அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 309வது நாளை அடைந்திருக்கிறது. இதில் முதல் முதலில் ஒரு கேள்விக்கு அல்லது ஒரு குழப்பத்திற்கு தெளிவான தீர்வு ஒன்றை நாம் தந்தாக வேண்டும். அது ஈரான் தாக்குமா தாக்காதா என்பது பற்றிய நிலை. நேற்று வைகறை வெளிச்சம் அபிஷியல் சேனலில் குறிப்பிட்டது போல ஈரான் தாக்க தயாராக இருக்கிறது, ஆனால் மிகப்பெரிய திட்டம் ஒன்றை வகுத்து அதற்கான அடிப்படை தளங்களை செய்து கொண்டு இருக்கிறது. முதலில் அரபு நாடுகளை சரிகட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது என்பதை கோடிட்டு காட்டினேன். இப்பொழுது நேற்றிலிருந்து மேல நாட்டு ஊடகங்கள், குறிப்பாக Wall Street Journal, New York Times போன்ற பத்திரிகைகள் தொடர்ந்து கட்டுரைகளை எழுதி கொண்டிருக்கின்றன, எந்த ஆதாரமும் இல்லாமல். அவை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், பெகிஷ்கான் என்று சொல்ல கியான் என்று சொல்லக்கூடிய இப்பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்ட இஸ்ரேலினுடைய ஜனாதிபதி இஸ்ரேலை தாக்குவதில் கருத்து வேறுபடுகிறார். அவர் இஸ்ரேலை தாக்குவதற்கு தயாராக இல்லை, மாறாக மொசாதுடைய வேறு பல தளங்களை தாக்கிவிட்டு நாம் தப்பித்து விடலாம் என்பது போல் அவர் பேச்சுக்களை நகர்த்துகிறார் என்று எழுதுகின்றன. இது போதுமான அளவுக்கு குழப்பத்தை எல்லாரிடமும் ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்து இந்த குழப்பத்திற்கு மிக முக்கியமான இன்னொரு காரணம் என்னவென்று சொன்னால், நமது ஊடகங்கள் எல்லாம் ரொம்ப அவசரப்பட்டவர்களாக ஒரு நாள் ரெண்டு நாளில் இவர்கள் கொடுத்த தேதியில் தாக்குதல் நடத்தவில்லை. அதனால் இவர்களே விரக்தியாயிருப்பார்கள் போல் தெரிகிறது. ஆனால் Ali Khamenei, Sayyid Ali Khamenei the supreme leader சொன்ன வார்த்தையை அங்கே இருக்கின்ற குடியரசுத் தலைவர் மீற முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், நான் அன்றைக்கு பதவியேற்பு நாளிலே சொன்னேன், அலி காமினி அவர்கள் கொடுக்கிற டிகிரி, அதாவது ஒரு தீர்ப்பின் வழியாகத்தான் இவர் ஆட்சியில் இருக்கிறார், அல்லாமல் பெரும்பான்மையான மக்களுடைய ஆதரவை பெற்றுவிட்டார் என்பதனால் அல்ல. அந்த டிகிரியை இவர் இஸ்லாமிய விழுமங்களுக்கு உட்பட்டு செயல்படுத்தவில்லை என்று சொன்னால் வெளியே அவரை தூக்கி வெளியே போட்டுவிட்டு வேறு எலெக்ஷனை நடத்தவோ அல்லது வேறொரு குடியரசுத் தலைவரை நியமிக்கவோ சுப்ரீம் கோர்ட், சுப்ரீம் ரிலீஜியஸ் அத்தாரிட்டிக்கு இது உண்டு. இமாம் கோமினி அவர்களிடத்திலே ஒரு நேரத்தில் சல்மான் ருசிதி பற்றிய அந்த பத்துவாவை பற்றி பேச வரும்போது மஜ்லிஸே சூரா இதை செயல்படுத்துவது கஷ்டமாக இருக்கிறது என்று சொன்ன நேரத்தில் அவர் நீங்கள் ரிசைன் பண்ணிட்டு போயிருங்கன்றார். ஆகவே இதுதான் அங்கே இருக்கின்ற நிலை. அதை வைத்து பார்க்கும்போது நேற்றும் சையத் அலி காமினி அவர்களுடைய அலுவலகம் அறிக்கை விட்டிருக்கிறது, எங்களுடைய தேசிய கடமை இஸ்மாயில் ஹனியாவை பழி வாங்குவது, உயிர் இரத்தத்திற்கு பழி வாங்குவது என்பதை அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அடுத்து இந்த விவகாரங்களை மொத்தமாக கவனித்து கொண்டு இருக்கிறது அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய அனைத்து உளவுத்துறையும், ஜெர்மனியும் ஜெர்மனியுடைய உளவுத்துறையும், மொசாதும் மொசாதோட பணியாற்றுகின்றவர்களும். இவர்கள் அத்தனை பேரும் டெல்லவிவுக்கு என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், ஒரு விரிவான ஏற்பாடை ஈரான் செய்து கொண்டு இருக்கிறது என்று. இதனால் வந்த விளைவு என்னவென்று சொன்னால், நேற்று டெல் அவிவ் 4 வைட்டல் ஹெட் குவார்ட்டர்ஸ், முக்கியமான தலைமையகங்களை அண்டர் கிரவுண்டு கொண்டு போயிருக்கு. அதுக்கு பிறகு இஸ்ரேலும் நமது ஊடகவியலாளர்களைப் போல நமது யூடியூபர்ஸை போல ஓரளவுக்கு பொறுமை இழந்ததாக தெரிகிறது. எத்தனை நாள் தான் அந்த பதுங்கு குழியில் கிடந்து சாவுறது, அப்படியே வந்துட்டாங்க. அதை அவங்க எப்படி விவரிக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த பதுங்கு குழி வாழ்க்கையை, அதாவது ஃப்ரஸ்ட்ரேஷன் அண்ட் டெஸ்ட்ரக்டிவ் வெயிட்டிங், காத்திருப்பது என்பது எங்களுக்கு விரக்தியை ஏற்படுத்துகிறது. அடுத்து டெஸ்ட்ரக்டிவ் வெயிட்டிங், அழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காத்திருக்கும் காலம் ஆகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏன் அந்த வார்த்தையை பயன்படுத்த வேண்டும்? இதை நெதன்யாகுவும் அவருடைய இப்போது இருக்கின்ற படைத்தளபதிகளும் சொன்னது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எல்லா எதிர்த்தாக்குதலுக்கும் தயாராகிவிட்டோம், இனி நீங்கள் அமெரிக்கா அனுமதி கொடுத்தா ப்ரீ எம்டிவ் தாக்குதலுக்கும், அதாவது முன்கூட்டிய ஈரான் தாக்குவதற்கு முன்னாடியே இவர்கள் தாக்குவதற்கும் தயாராக இருப்பதாக சொல்கிறார்கள். ஆனால் காத்திருப்பது எங்களுக்கு விரக்தியை தருகிறது, எங்களுக்கு அழிவை ஏற்படுத்துகிறது என்று சொல்லுகிறார்கள். ஆக அமெரிக்காவினுடைய தெளிவான உளவு என்ன சொல்கிறது என்று சொன்னால், நீ ஒரு தாக்குதலை எதிர்கொள்ள போகிறாய், அது ஏதோ புஷ்வானம் போல முன்னாடி மாதிரி 300 ராக்கெட்டை விட்ட, நான் 200 தடுத்தேன், 50 வந்து கபர்ஸ்தானில் விழுந்தது என்று சொல்லக்கூடிய அளவில் இருக்காது என்பதை அமெரிக்க இராணுவம் மிகவும் தெளிவாக, அமெரிக்க உளவுகள் மிகவும் தெளிவாக சொல்லிவிட்டது. அதனால் இப்பொழுது நேற்று திடீரென 4 ஹெட் குவார்ட்டர்ஸை மாற்றி இருக்கிறது அண்டர் கிரவுண்டுக்கு இஸ்ரேல். பெரிய பதட்டம். நேற்றும் கொஞ்சம் பேர் என்ன செய்திருக்காங்க, இந்த கெடுபிடியிலையும் ஒரு எதிர்ப்பு ஊர்வலத்தை நடத்துவதற்கு டெல்லியில் ட்ரை பண்ணியிருக்கான். உடனே ஒரு சத்தம் போட்டிருக்கான், 90 நிமிஷத்துக்கு உள்ளால நீங்கள் எல்லாரும் பதுங்கு குழிக்குள்ளால் போய்விட வேண்டும் என்று. இப்போ டெல்லவிவ் தான் இஸ்ரேலுடைய மனசில் இருக்கு. டெல்லவிவையும் அது சுற்றி இருக்கக்கூடிய கட்டுமானங்களையும் காப்பாற்றுவதில் தான் அதனுடைய முழு கவனமும் இருக்கிறது. இதர பகுதிகள் தாக்கப்பட்டால், வெஸ்ட் பேங்கோ ஜெருசலமோ தாக்கப்பட்டால் என்ன செய்யும் என்று தெரியவில்லை. இது ஒரு பெரிய கேப்பு இஸ்ரேலில் இருக்கு. அதனால இஸ்ரேலை பொறுக்க முடியாம ஃப்ரஸ்ட்ரேட்டிங் அண்ட் டெஸ்ட்ரக்டிவ் வெயிட்டிங்கே ஒரு அனுமதி கொடுங்க, நாங்கள் முதல்ல தாக்கிறோம்னு அமெரிக்காட்ட சொல்லியிருக்கேன். அமெரிக்கா இந்த புஷ்வானம்லாம் விடுவான், எப்போ அங்கே காத்திருக்கேன் இங்கே காத்திருக்கேன்னு. ஆனால் இவனுக்கு வாய்ப்பு கிடைத்தால் தாக்கி விடுவான். அமெரிக்கா உன்னையே நீ அழித்து கொள்ளாதே, it will be suicidal என்று சொல்லியிருக்கிறது. நீ ஒரு தற்கொலையை செய்து கொள்ளாதே என்று சொல்லியிருக்கிறது. அந்த அளவுக்கு பெரிய அளவில் ஈரான் தன்னுடைய தாக்குதலை திட்டமிட்டு கொண்டிருக்கிறது. ஈரான் மட்டுமல்ல, அதே நேரத்தில் ஹிஸ்புல்லா, அதே நேரத்தில் யெமனியுடைய ஹூத்திஸ் இவர்களெல்லாம் தாக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் இன்னும் மானங்கெட்ட செயல் என்னவென்று சொன்னால், அமெரிக்காவினுடைய தளங்கள் சிரியாவில் இருந்ததை நேற்றும் தாக்கி இருக்கிறார்கள். நூற்று கணக்கில் என்று சொல்கிறாங்க. 2500 பேர் இருக்கிறதா தான் நமக்கு கணக்கு. 100க்கு மேற்பட்ட அமெரிக்க இராணுவத்தினர் இறந்திருக்கிறார்கள். அமெரிக்காவுக்கு எந்த சக்தியும் இல்லை அவர்களை திருப்பி தாக்குவதற்கு. ஆகவே அமெரிக்காவின் கையில் இருந்த பல எண்ணெய் கிணறுகளை சிரியாவினுடைய இஸ்லாமிக் ஆக்சிஸ்டன்ஸை கையகப்படுத்தி விட்டது with the help of SDF. SDF சொல்லக்கூடியது இஸ்ரேலி டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட்னு பேரை வச்சுக்கிட்டு அமெரிக்கா கையில் இருந்தது. அவனும் என்ன பண்ணிட்டான், இப்போ மாறி போயிட்டான். அவனும் இப்போ வேற வழி இல்லை, நம்ம இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸோட சேர்ந்துட வேண்டியதான்னு சேர்ந்துட்டான். அடுத்து நமது ஆகவே ஈரானுடைய தாக்குதல் தெளிவாக இருக்கிறது. அது எந்த பக்கம் இருந்து எப்படியெல்லாம் வரும் என்பதுதான் இப்போ இஸ்ரேலுக்கு தெரியாது. ஆனால் இஸ்ரேல் மிகப்பெரிய இந்த 10 நாளில் படக்கூடிய அவஸ்தைகள் பயங்கரமாக இருக்கிறது என்பதை அவர்களுடைய வார்த்தையிலே நான் சொல்லிவிட்டேன். அடுத்து இன்று நமது உலக ஊடகங்களின் தலைப்பை எட்டி பிடித்திருக்க வேண்டியது வேறொரு விவகாரம். அது என்னவென்று சொன்னால், யெமனுக்குள்ளால் அமெரிக்க படைகளும் இஸ்ரேலினுடைய சீக்ரெட் ஃபோர்ஸும், அமெரிக்காவினுடைய சீக்ரெட் ஃபோர்ஸும் இஸ்ரேலுடைய சீக்ரெட் ஃபோர்ஸும் திடீரென புகுந்திருக்கிறார்கள். ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி யெமனுடைய ஹூத்திஸுடைய ஆற்றலை முற்றாக அழித்துவிட்டு கடலாதிக்கம், அவங்க பாணியில் சொன்ன ஃப்ரீடம் டு நேவிகேட், அதாவது கடலில் செல்லும் உரிமையை மீட்டு விட்டோம் என்று அறிவித்திருப்பார்கள். ஆனால் என்ன நடந்தது என்று சொன்னால், இந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸ் 70 அமெரிக்கர்கள், 70 IDF என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிக் டிஃபென்ஸ் இஸ்ரேலிய டிஃபென்ஸ் ஃபோர்ஸுடைய முழு தயாரிப்பு. இவர்கள் உள்ளே இறங்கியதை ரஷ்யா தன்னுடைய சேட்டலைட் வழியாக பார்த்து ஈரானுக்கு செய்தியை சொல்ல, ஈரான் உடனேயே ஹூத்திஸுக்கு சொல்ல, அவர்கள் வந்து இறங்கின உடன் ஒரு பெரிய ஆம்புஷில் அத்தனை பேரையும் அழித்து விட்டார்கள். ஒருதம் கூட மீதி இல்லை. அதை அமெரிக்காவினுடைய ஒரு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டு வேலை செய்து கொண்டிருப்பவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இதில் அழிந்தது முற்றாக IDF, அதாவது இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸை சார்ந்தவர்கள் தான். அமெரிக்கா இதுலேயும் ஒரு சூதை பண்ணிட்டு என்னன்னா, தன்னுடைய படைகளில் சரிபாதி அனுப்புவேன் என்றது குறைந்த அளவுக்கு தான் அனுப்பியது. ஆனால் இஸ்ரவேலர்கள் அங்கே மிகப்பெரிய அடி, அதில் பயங்கரமான விரக்தி.
ஒன்று இங்கே ஃப்ரஸ்ட்ரேட்டிங் அண்டு டெஸ்ட்ரக்டிவ் வெயிட்டிங், அதாவது விரக்தி தரக்கூடிய அழிவுபூர்வமான ஒரு காத்திருப்பு பங்கருக்கு உள்ளால. அதுக்கு அடுத்தால அங்கே ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸை விட்டு ஒரு பெரிய நியூஸை உருவாக்கலான்னா அவனும் இவ்வளோ உஷாராக ரஷ்யா கண்டுபிடிச்சி சொல்லும், அதை நம்ம தாக்குவோம்னு எதிர்பார்க்கல. இந்த விரக்தியில என்ன பண்ணிட்டான்னா நேற்று அவனுக்கு முடிந்த ஒரு தாக்குதலை நடத்தி விட்டான். அது என்னவென்று சொன்னால், ஒரு பள்ளிக்கூடத்தில் காலையில் ஃபஜ்ர் தொழுகையை தொழுது கொண்டிருந்த மக்கள் மீது குண்டு போட்டான். அதில் 100 பேர் இறந்து போய்விட்டார்கள். அந்த செய்தி ஊடகங்களை ஆக்கிரமித்து விட்டது. இதில் என்ன விஷயம்னா, இந்த 100 அந்த பள்ளிக்கூடம் தபாலிக் என்ற பள்ளிக்கூடம், அதாவது அது வந்து பள்ளிக்கூடமாக இப்போ இயங்கவில்லை, அவர்களுடைய பதுங்குமிடமாகத்தான் இடம்பெறுகிறது. இந்த இடத்தை அவர்கள் அரபியிலும் ஹீப்ருவிலும் இதர மொழிகளிலும் துண்டு பிரசுரங்கள் போட்டு இது சேஃப் சோன், இது பாதுகாக்கப்பட்ட பகுதி, எந்த நிலையிலும் இஸ்ரேல் தாக்காது என்று வாக்கு கொடுத்த பகுதி. அந்த இடத்தில் ஃபஜ்ர் தொழுகையில் அவர்கள் குண்டு போட்டு விட்டார்கள். 300 பேர் ஃபஜ்ர் தொழுகை தொழுது இருக்கிறார்கள். சில நண்பர்கள் சொல்வது போல இங்கெல்லாம் கூட ஃபஜ்ர் தொழுகைக்கு அவ்வளோ பேர் வரானான்னு தெரியல. மரணமே தங்களுக்கு எந்த நிமிடமும் இஸ்ரேலின் கைகளில் இருந்து வரும் என்பதை தெரிந்து கொண்டும் ஃபஜ்ர் தொழுகையை நிலைநாட்டி இருக்கிறார்கள். அது பாதுகாக்கப்பட்ட பகுதி என்று அறிவிக்கப்பட்ட இடத்தை கோழைத்தனமாக அவனே இது இந்த இடத்தில் தங்கினால் உங்களை நாங்கள் தாக்க மாட்டோம் என்பது விரக்தியின் வெளிப்பாடு. இதை நேற்று பத்திரிகை உலகத்தில் உள்ளவர்களும் சொன்னார்கள். வைகறை வெளிச்சம் பத்திரிகை அலுவலகத்தில் நாங்கள் பேசிக்கொண்டதும் இவர்களுக்கு இதர இடங்களில் ஏற்படுகின்ற அழிவு. அது ஒரு ரகசிய தகவல் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இந்த ஒரு 7-8 நாளையில 10,000க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் வெஸ்ட் பேங்கு, கானியூனுஸ், ரஃபா இந்த இடங்களில் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது பயங்கரமான விரக்தி. அதுக்கு ஏதாவது செய்யலான்னா பங்கரை விட்டு வெளியில வர முடியல, இந்த 10 நாட்கள் ஆகுமே. இதுக்கடையில் ஹிஸ்புல்லா என்ன செய்து தன்னுடைய தாக்குதலை ரொம்ப அதிகப்படுத்தி இருக்கிறது. இப்போ நம்ம வழக்கமாக சொல்லக்கூடிய தகவலின் அடிப்படையில் முதல்ல ஹமாஸு இந்த விரக்தியிலிருந்து இது விரக்திப்பட்ட வெளியப்பட்டதாகவே தெரியல. ஏன்னா நேற்று யஹியா சின்வாரு வந்து எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லிட்டு கானியூனிஸ் வீதிகளில் நடமாடிட்டு போயிருக்காரு. அது பெரிய தன்னுடைய திறமை என்று அவர் நினைக்க வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து. திடீர்னு ஒன்றை தட்டிக்கிட்டு உலகத்தையே தலைகீழ மாற்றி விட்டதாக அவர்கள் அறிக்கை விடுவார்கள். இருந்தாலும் உன்னுடைய நெஞ்சுரத்தையும் உங்களுடைய நெஞ்சுரத்தையும் உங்க மக்கள் மீது நீங்க கொண்டிருக்கின்ற பாசத்தையும் போற்றுகிறோம். அதுல இன்னொன்று என்னன்னா, எல்லா போராளிகளும் அவர் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் என்பதனால் அவருடைய கைகளில் உறுதிமொழியை ஏற்றுக்கொள்வார்கள், செய்வார்கள். அதற்காகவும் குழுமி இருக்கிறார்கள். அடுத்து தெல்லல் சுல்தான்ல ஒரு பயங்கரமான 3 ஆம்புஷ். அதை நம்ம இப்போ சொன்னால் அது செவரல் ஆம்புஷ்ன்னு சொல்கிறாங்க. செவரல்னா நிறைய வரும்.
நான் வந்து 3 ஆம்புஷை இடத்தோட அடையாளப்படுத்தினோம். அதில் ஒன்று என்ன, இந்தோனேசியன் ஹாஸ்பிட்டல். இவனும் என்ன செய்கிறான்னா ஹாஸ்பிட்டலில் குண்டு போட்டுக்கிட்டு அங்கே இருக்க டாக்டர்களெல்லாம் கொன்னுட்டு அங்கே இருக்க பேஷண்ட்டுகளை எல்லாம் கொன்னுட்டு அந்த மருத்துவமனையிலே போய் குடியிருக்கிறானோ. ஏன்னா கொஞ்ச நெஞ்சம் இருக்கக்கூடிய மருத்துவமனை அழிந்து விடக்கூடாது என்பதனால் போராளிகள் குழுக்கள் தாக்காது என்று. ஆனால் நேற்று இந்தோனேசியன் ஹாஸ்பிட்டலில் அவனை ரொம்ப சேஃபாக இருக்கேன்னு தெரிஞ்ச இடத்துல ஒரு அடி, அதிலேயே 60க்கு மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள். அது அடுத்தது ஹெலிகாப்டரில் வந்து உடனே உடனே பணத்தை புரக்கி கொண்டு போய்விட்டார்கள். அதே மாதிரி சுல்சுலத்தா ஏரியா என்ற ஏரியாவில் புல்டோசரை விட்டு அதுக்கு பின்னாடி வந்திருக்கானோ, புல்டோசரையும் அதையும் சேர்த்து அடித்திருக்கிறார்கள். அடுத்து அதே போல் இன்னொரு ஆம்புஷ் கான் யூனிஸில் நடைபெற்றிருக்கிறது. கான் யூனிஸில் நேற்று இவன் குண்டு போட்டான்ங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவங்க ஆம்புஷில் நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினரையும் D9 புல்டோசரை அழித்தார்கள். அத்தோட கான் யூனிஸில் இருந்து கொண்டு அவர்கள் வீசிய ராக்கெட்டுகள் காசாவின் வளாகம் என்று அறியப்படக்கூடிய ஹிஸ்பும் ஏரியா வரைக்கும் வந்து தாக்கி இருக்கிறது. என்னன்னு தெரியல. நேற்று வரைக்கும் ஹிஸ்பும் ஏரியாவில் தாக்கினார்கள். அங்கே செட்டிலர்ஸ் எல்லாம் வெளியில் போனாங்க, அங்கே இருந்த இராணுவத்தினர் அழிக்கப்பட்டார்கள் என்று தான் சொல்வார்கள். ஆனால் இப்பொழுது அங்கே தீ எரிந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இன்னும் 25-30 இஸ்ரேலிய தீயணைப்பு படைகள் சண்டை போட்டு கொண்டிருக்கின்றன, அணைக்க முடியவில்லை. அதே போல இஸ்ரேலுக்கு இப்போ ஒரு பெரிய நெருக்கடி என்னன்னா, அமெரிக்காவினுடைய உளவு தரக்கூடிய தகவலின் அடிப்படையில் பேனிக் பையிங்னு சொல்லக்கூடிய, நான் முதல்ல அதை சொன்னேன். அதாவது இருக்கிறதெல்லாம் அள்ளி சுருட்டிக்கிட்டு போடணும். 10 நாளில் எல்லாம் தீர்ந்து போச்சா திரும்ப வந்து வாங்கினா இங்கே மார்க்கெட்டில் ஒன்றும் இல்லை. அதனால ஒரு ஆர்டிஃபிஷியல் ஸ்டார்வேஷன், ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு வறுமையும் பட்டினியும் பங்கரில் இருக்கிறவங்களுக்கும் பதுங்கு குழியில் இருப்பவர்களுக்கு நெருங்கி இருக்கிறது. இவர்களும் வெளியிலே வர முயற்சி செய்கிறார்கள். அதனால் 90 செகண்ட், நிமிஷம் இல்லை, நான் நிமிஷம்னு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், 90 செகண்டு டைம் கொடுத்துருக்காங்க. இப்படி நிறைய ஏரியாவில் நிறைய நேற்று அடி வாங்கியிருக்கிறார்கள். அந்த விரக்தி எல்லாம் இப்பொழுது இதில் தீர்ந்து விட்டதாக நினைக்கிறார்கள். ஆனால் இந்த தாக்குதலோடு அது நிற்காது, அது தொடுத்து கொண்டு தான் இருக்கும். அடுத்தது நாம் வழக்கமாக பார்க்கிற வெஸ்ட் பேங்க். வெஸ்ட் பேங்கில் நேற்று ஒரு காருனா ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு பஸ்ஸு, அதை எடுத்துகிட்டு போய் ரமலால இருந்த செக் போஸ்ட்டை அடி தள்ளிட்டு போயிட்டான். இஸ்ரேலிய இராணுவத்தை சேர்ந்த 9 பேர் அதில் மரணம். உடனேயே ஜெனின்ல நெபுலஸில் எல்லாம் புகுந்து இளைஞர்களை கைது செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். பிறகு காரை ஓட்டினது யாருன்னு பார்த்தா பைத்தியம் பிடிச்ச ஒரு செட்லர். அதாவது அங்கே வந்து குடியேறி இப்பொழுது குடியேற்ற பகுதிகளில் இருந்து இந்த இஸ்லாமிக் ஆக்சிஸை சார்ந்தவர்கள் சண்டை போடுவதால் அங்கிருந்து விரக்தியில் வெளியே வந்த ஒருவன் எடுத்துட்டு போய் ஒரு பஸ்ஸை எடுத்து இஸ்ரேலிய இராணுவத்தினரை அடிச்சிட்டான், இராணுவத்தையே அடிச்சிட்டான். அப்போ செட்லருக்கும் அதாவது வந்தேரிகளுக்கும் அவர்களை காப்பாற்றி வைத்து கொண்டிருக்கிற இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் ரமலால நேற்று ஒரு பெரிய சண்டை நடந்திருக்கிறது. நாங்கள் இது சம்பந்தமாக ஒரு விசாரணை, எவ்வளவோ விசாரணை, இந்த 309 நாள்லையும் இவன் ஆர்டர் பண்ணியிருக்கக்கூடிய விசாரணை அவ்வளோ முடிய இன்னொரு 3500 நாள் ஆகும். அடுத்தது வெஸ்ட் பேங்கில் மேற்கு கரையில் குராசா சவுத் ஆஃப் நிபுலஸ் என்று சொல்ல அந்த இடத்தில், நிபுலஸ் பக்கத்தில் குராசா என்ற இடத்தில் ஒரு பெரிய சண்டை நடந்திருக்கிறது. அதில் பாம்ஸ் பயன்படுத்தியிருக்காங்க. டாக்ஸிக் கேஸ் சொல்லக்கூடிய மயக்கம் வரக்கூடிய விஷவாயுகளையும் அள்ளி தெளித்திருக்கிறார்கள். ஆனால் அதில் எந்த சேதமும் இல்லை என்று சொல்லுகிறார்கள். இனி ஹிஸ்புல்லாவை நாம் ஓரளவுக்கு முதலில் சொல்லிவிட்டாலும் ஹிஸ்புல்லா நேற்று ஒரு 200 ராக்கெட்டை வச்சு காட்டிட்டான். காலையில் ஃபஜிரில் இங்கே 100 பேரை கொன்னுட்டாங்கிற செய்தி கிடைச்ச உடனே ஒரு 200 ராக்கெட்டில் கண்ட இடங்களையெல்லாம் தாக்கி இருக்கிறார்கள். அதில் கோலான் ஹைட்ஸு, ஹஃப்லம் என்ற ஏரியா, அல் மாலிகியா சைட்டு, தபாரிஸ் என்ற இடம், அடுத்து எப்சிம் என்ற இடம், ரெனால்ட் என்ற இடம், நஃபாலி என்ற இடம், இதில் அவிம் என்ற இடத்தை அவர்கள் தொடர்ந்து தாக்கி கொண்டு இருப்பதால் அங்கே தீ எரிந்து கொண்டு இருக்கிறது. எரோன், சுமீலா இந்த வெஸ்டர்ன் கலீலி, அடுத்தது 18 செட்டில்மெண்டில் இருந்து குடியிருப்புகளை காலி பண்ணுகிற அளவுக்கு அடித்திருக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் 17.5 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் ஹிஸ்புல்லாவினுடைய நார்தன் இஸ்ரேல் அல்லது தெற்கு லெபனான், வடக்கு இஸ்ரேல் அல்லது தெற்கு லெபனானில் 17.5 கிலோமீட்டர் வரைக்கும் எங்களுடைய ஆதிக்கம் தான் நடைபெறுகிறது என்று சொல்லுகிறார்கள். வான்வெளி ஆதிக்கம் அங்கே எந்த ஆக்டிவிட்டியும் இஸ்ரேலிய படைகள் வைத்துக் கொள்ள முடியாது. ஏனென்றால் இஸ்ரேலிய படைகளுடைய எல்லா தளவாடங்களும் அழிக்கப்பட்டு விட்டன. இனிமே அது ஒய்டர் ரேஞ்சுக்கு போகுது. எப்படின்னு சொன்னால் அந்த பகுதி 17 கிலோமீட்டர்ல ஒரு நேர்கோடாக இல்லாமல் வடக்கு தெற்கு மேற்கு என்று எல்லா இடமும் தாக்கி இருக்கிறார்கள். ஆகவே அவர்களோடு தாக்கிய இடத்தை நாம் பட்டியலிட்டால் அது நீளமாக போகும். 18 செட்டில்மெண்டில் இருந்து குடியிருப்புகளை அகற்றி இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு கோலான் ஹைட்ஸை தாக்கி இருக்காங்க. அது பயங்கரமா தீப்பிடித்து எரிகிறது. இப்பொழுது அமெரிக்கா படைகள் சிரியாவில் அடி வாங்கிட்டு இருக்கனால சிரியாவுக்கு தைரியம் வந்து விட்டது. கோலான் ஹைட்ஸை இதை நாம் கையகப்படுத்திக் கொள்ளலாம் என்று 6 நாளில் இழந்த யுத்தத்தில் நடந்த கோலான் ஹைட்ஸு 300 நாட்களாக போராடி இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் மூலமாக கையில் வரும், சிரியாவின் கைகளில் வரும் என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. சஃபத் ஏரியாவில் ஃபுல்லாக இப்போ லெபனானுடைய படைகள் தான் இருந்து கொண்டிருக்கிறது. நேற்று இதுவரைக்கும் தாக்காத ஒரு இடத்தை இஸ்ரேல் தாக்கி, ஹிஸ்புல்லா தாக்கி இருக்கிறது. அதன் பிறகுதான் ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேலிய பத்திரிகைகளும் ஒன்றை ஒத்துக்கொள்கின்றன. அது ஒரு 17ல இருந்து 20 கிலோமீட்டர் வரைக்கும் இனி நம்ம ஆட்சியும் இல்லை, இனிமே வந்தவன் அங்கிருந்து வெளியேறி வந்தவனும் போகவும் மாட்டான். மகாவத் ஆலோம் என்ற ஏரியா ஹிஸ்புல்லா டெல்லவிவ் வரைக்கும் தாக்கிட்டு இருக்கு, அது வேற விஷயம். ஆனால் இந்த மகாவத் அலோனுக்கு அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் என்னன்னா, இஸ்ரேலே தன்னுடைய எல்லா ரகசிய எங்களையும் பதுக்கி வைத்திருந்த ஸ்பை எக்யூப்மெண்ட்லாம் இருந்திருக்கு, தளவாடங்கள் இருந்திருக்கு, ஆர்டிலரின்னு சொல்லக்கூடிய அந்த குழுமமான பீரங்கிகள் அங்கே இருந்திருக்கிறது. இதையெல்லாம் விட மேலாக அதனுடைய மிசிலும் ட்ரோன்ஸ்களும் அங்கே நிறைய இருந்திருக்கின்றன. அதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக அடித்ததில் அது எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்தை ஹிஸ்புல்லா தாக்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்கல. ஒருவேளை அந்த ஹூப்பி நோஸ்ங்கிற இடத்தை இதில் அவங்க எடுத்த தளங்களில் ஒன்றாக, அவர்கள் படம் பிடித்த தளங்களில் ஒன்றாக இருக்கலாம். இது குறித்து ஏற்கனவே வார்னிங் சிஸ்டம்ஸு செயல்பட்டு இருக்கின்றன. ஆக என்ன நடக்கிறது என்று சொன்னால், ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் முன்னேறி கொண்டே போகிறது. இன்னொரு புதிய இடம் தாக்கிறதில் மவுண்ட் ஜர்மாக் என்ற இடத்தை தாக்கியிருக்கிறார்கள். வழக்கமான செபுதீன், ரமீமா, ரம்தா செட்டில்மெண்ட் இதையெல்லாம் தாக்கியிருக்கிறார்கள். பிர்னெட் பேரக்ஸுங்கிறது பார்டரில் இஸ்ரேல் வச்சிருந்த ஒரு ஏரியா. அதை தாண்டி எப்போவுமே ஹிஸ்புல்லா வரக்கூடாது என்பது அவங்களுடைய பல எக்ரிமெண்ட்டுகள்லையும் இருக்குது. அதை தாண்டின உடனேயே இந்த செட்டிலர்ஸ் வந்து பாரு அவன் பாட்டு வந்துகிட்டு இருக்கான். வடக்கு இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலிய இராணுவம் கொஞ்சளவும் கவலைப்படுவதில்லை, அது மொத்தமாக காசாவைத்தான் குறிவைத்து கொண்டிருக்கிறது என்று விரக்தி வயப்பட்டவர்களாக நேற்று அந்த வந்தேரிகளின் குடியிருப்புகளில் இருப்பவர்கள் அறிக்கை விட்டிருக்கிறார்கள். ஹவுதீஸை பொறுத்த வரைக்கும் நேற்று அவர்கள் செய்த இந்த திடீர் தாக்குதல் அமெரிக்காவையும் IDF-ஐயும் நம்ம இவ்வளவு ரகசியமாக உள்ள போய் ஒரு பெரிய கபலீகரங்களை பெருசாக பண்ணியிருப்பான். இதோட ஹவுதீஸோடைய அத்தியாயம் முடிந்தது என்ற முடிவுக்கு வந்திருப்பார்கள். ஆனால் அதையும் ரஷ்யாவின் உதவி மூலம் பயங்கரமாக கண்டுபிடித்து அழித்து விட்டார்கள். அதற்கு பிறகு US central command நமக்கு எங்கே நாம் தவறு செய்தோம் என்பதை அது ஆய்வு செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், அமெரிக்கா தொடர்ந்து கடலாதிக்கத்தை கைப்பற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நேற்று இன்று நடந்த நிகழ்வுகள் எதை காட்டுகிறது என்று சொன்னால், அமெரிக்கா ஈராக்கில் பயங்கரமாக அடிக்கிறான். ஈராக்கிலையும் தன்னுடைய இராணுவத்தினரை இழந்து கொண்டு இருக்கிறது. ஹூத்திஸ் வந்து நேரடியாக சர்ப்ரைசிங் அட்டாக்ல ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டான். அதனால அமெரிக்காவினுடைய கையாலாகத்தனம் தெளிவாக தெரிகிறது. அமெரிக்கா கொண்டு வந்திருக்கக்கூடிய போர்க்கப்பல்கள் தாக்க வேண்டும் என்று சொன்னால் நேற்று தன்னுடைய படையை மொத்தமாக, தன்னுடைய படையும் இஸ்ரேலுடைய படையும் அதில் இஸ்ரேலிய அமெரிக்காவிலிருந்து சொல்லக்கூடியது இஸ்ரேலிய உளவுத்துறையினர் தகவல், ஏயா எங்கள் ஆட்கள் அதிகமாக இறக்கி அழித்து விட்டாயே என்பதுதான். அதில் ஒரு பெரிய விரக்தி வயப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அமெரிக்கானுடைய கப்பல்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொன்னால் நேற்று செய்திருக்க வேண்டும். ஆனால் அதை தனக்கு ஏற்பட்ட அடியை வடிவேல் பாணியில் வேற யாரும் பார்க்கலையா, நம்ம ஊருக்காரன் இல்லையா, விட்டுருன்னு விட்டுட்டான். ஆனால் அவங்க தாக்கியவர்கள் வீடியோ எடுத்து போட்டு விட்டார்கள். அதே போல நார்தர்ன் இஸ்ரேல் கட்டாயமாக கையிலிருந்து வெளியே போய்விட்டது. ஜோர்டான் தன்னுடைய பழைய முனாஃபிக்தனத்தை கொஞ்சம் காட்டியிருக்கான். நாங்கள் டெல்லவியூக்கு எங்களுடைய விமான தளங்களை, போர்த்தளங்களை மற்ற நாடுகளை தாக்குவதற்கு பயன்படுத்த விடமாட்டோம் என்று அறிக்கை விட்டுருக்கான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா இது வரைக்கும் விட்டுருக்கான். இப்போவும் இஸ்ரேல் மிரட்டினா ஒருவேளை விடுவான். சவுதி அரேபியாவில் நேற்று நான் நிறைய சவுதி அரேபியா சேனலை பார்த்தேன். அதில் சவுதி அரேபியா இந்த 100 பேர் இறந்ததை கண்டம்னு சொல்லியிருக்கான். கீழே நிறைய கமெண்டு சவுதியில் உள்ள மக்களே போட்டிருக்காங்க. அவங்க வெளியூரில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சவுதியில் இருந்தால் உடனே சிறைக்கு கொண்டு போயிடுவான். அவர்கள் கமெண்ட் போட்டிருக்காங்க, நீ உணவையும் இஸ்ரேலுக்கு உணவையும் எண்ணெயையும் இன்றைக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறாய், உன்னுடைய முனாஃபிக்தனத்துக்கு அளவே இல்லை என்று பதிவுகளை போட்டு இருக்கிறார்கள். இப்போவும் சாப்பாடு இஸ்ரேலுக்கு எங்கிருந்து போகுதுன்னா இவ்வளவு கபலீகரங்களில் ஹிஸ்புல்லா ஏற்படுத்துகிற தாக்குதல், ஹூத்திஸ் ஏற்படுத்துகிற தாக்குதல், ஹமாஸ் ஏற்படுத்துகிற மூச்சு திணறும் மரணங்கள், இவற்றுக்கிடையும் அவன் எப்படி சாப்பிட்றான்னா உணவை பக்குவமாக உலகத்தையே கடந்து கொண்டு போய் சவுதி அரேபியா கொடுத்து விடுகிறது என்பதை, அதே போல எண்ணெய் பெட்ரோலும் சவுதி அரேபியா கொடுக்கிறது என்பதை அவர்கள் பதிவு செய்திருக்கிறதை பார்க்கும்போதே இந்த அரபு நாடுகளின் நயவஞ்சகம் எல்லா எல்லையும் மீறிவிட்டது. சலாவுதீன் அய்யூபி பிரின்சிபிள் என்று நான் நேற்று சொன்னேனே, அது மட்டும்தான் உதவி செய்வதாக இருக்கும். அடுத்தால நேற்று நான் ஏற்கனவே சொன்னது போல அமெரிக்கா மீண்டும் மீண்டும் இஸ்ரேல் ஈரானிடம் தாக்குதலை குறைச்சிக்கோ, ஒரே ஒரு தாக்குதல் மட்டும் நடத்திட்டு விட்டுருக்கன்னு சொல்லுது. அதை அத்தனையும் நாங்கள் தூக்கி தூர வீசி விட்டோம். ஏனென்று சொன்னால் நேற்று 100 குழந்தைகள் இறந்ததற்கு பயன்படுத்தப்பட்ட BGU என்ற குண்டு வகை குண்டு அமெரிக்கா இப்பொழுது 2 நாளைக்கு முன்னாடி சப்ளை பண்ணது. அதை போட்ட விமானங்களும் அமெரிக்காவுடையது. இது அமெரிக்கா நேரடியாக பொறுப்பேற்க வேண்டும் இந்த ஜெனோசைடு என்ற இந்த கூட்டுப்படுகொலைகளுக்கு. அதை நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபையிலும் கொண்டு வருவோம், நாங்களும் களத்தில் அதற்கான பழியை தீர்ப்போம் என்று ஈரான் அறிக்கை விட்டிருக்கிறது. தொடர்ந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். புது புது எல்லைகளை தாண்டி போய்கொண்டிருக்கின்றது இந்த யுத்தம். இணைந்திருங்கள், ஆதரவு தாருங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.